நிலையில் திருப்பரங்குன்றம் போல ஈரோட்டிலே சென்னிமலை, இப்படி பல்வேறு பகுதிகளில இந்த பிஜேபி கும்பல் இந்துக்களுக்கான பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய இந்து முன்னணி, பஜ்ரங் தள், பல்வேறு பிரிவுகளை உள்ளடக்கிய இந்த சங்க பரிவார கும்பல் இந்துக்களுக்கான பாதுகாவலன் என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களுக்கான உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம், பேசுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கை இந்துக்களுக்காக இருக்கிறதா, இல்ல இந்துக்களே ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா மேட்டுக்குடி கும்பலுக்காக இருக்கிறதா என்பதைதான் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா இவர்கள் முன்வைக்கக்கூடிய கடவுள் சார்ந்த கோட்பாடோ இல்ல இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் எதிரியாக காட்டக்கூடிய இந்த கருத்தியலும் யாருடைய நலன் அதன் பின்னாலே இருக்கிறது என்றால், ஒரு பக்கம் பார்ப்பன பனியா கும்பல், இன்னொரு பக்கம் கார்பரேட் முதலாளிகளுக்கு இந்த இயற்கை வளங்களை அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களை கொள்ளையடிக்கக்கூடிய வகையிலே வழிவகை செய்வதாக தான் இந்த இந்துக்கள் பேரிலே கட்சிகளை நடத்தக்கூடிய, இயக்கங்களை நடத்தக்கூடிய, கலவரங்களை நடத்தக்கூடிய, படுகொலைகளை நடத்தக்கூடிய இந்த அமைப்புகள் தீவிரமான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அப்ப இவர்களுடைய உழைப்போ அர்ப்பணிப்போ இல்ல கொலைகளோ யாருக்கு சாதகம் அப்படி என்றால் இந்த பார்ப்பன கார்பரேட் கும்பலுக்கு தான் சாதகமாகவும் லாபமாகவும் இருக்கிறது. இப்ப அந்த வகையில் தான் திருப்பரங்குன்றம் இதிலே இதற்கான கலவரத்தை எப்படி நம்மளால் நடத்த முடியும் என்பதை ஒரு பிஜேபி இந்து முன்னணி மட்டும் இதிலே பங்கெடுத்தது என்று சொல்லிவிட முடியாது. அதன் பின்னணியிலே அரசு அதிகாரிகள், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் சங்கீதா, திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர், அந்த திருப்பரங்குன்றத்தின் நகரத்தினுடைய சேர்ந்த இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் இந்த குற்ற பின்னணியிலே RSS கலவரத்திலே அதனுடைய சதித்தனத்திலே அவர்கள் உடந்தையாக இருந்துதான் 144 தடை உத்தரவை கடந்தும் அங்கே 2000 பேர் மேல் கூட முடிகிறது. அதற்கான வாய்ப்பை யார் உருவாக்குகிறது என்றால் இந்த அதிகாரிகள் தான். இப்ப நம்ம இங்க ஒரு 30 பேர் கூட கிடையாது, ஆனால் நம்ம எண்ணிக்கைக்கு தாண்டி இங்கே காவல்துறை என்பது இருக்கிறது. நம்மளால இந்த ஸ்பீக்கரை கொஞ்சம் நகர்த்தி வைக்க முடியல, இந்த பேனரை அப்படி மாத்தி வைக்க முடியல, ரெண்டு சேரை எடுத்து முன்னாடி போட முடியல. இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, அப்படி வைங்க, இப்படி வைங்கன்னு நமக்கு கட்டம் கட்டி பேனர் இந்த பேரிகார்டை போட்டு லாக் பண்ற இந்த காவல்துறை திருப்பரங்குன்றத்தை யோசிச்சு பாருங்க, 2000 பேர் 146 தடை உத்தரவு எப்படி அங்க அவனால கூட முடிகிறது?
இதே 144 தடை உத்தரவு இருந்தால் சாதாரண மக்கள் இந்த பொது வீதியில ஒரு 4 பேராக போக முடியுமா? இளைஞர்கள் ஒரு 4 பேராக கூட முடியுமா? அப்படின்னா முடியாது. அடி ஒரு தூக்கிட்டு போய் உள்ள வச்சு குத்துவாங்க. ஆனால் இது பல பாதுகாப்போட நீ போராட்டம் நடத்துறானே IPS அதிகாரி அவனுக்கு உடந்தையாக இருந்து அதற்கான கருத்துக்களை மக்கள் மத்தியில விதைப்பதற்கும் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அரசு அதிகாரியுடைய நிலைமையை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. இந்த சிக்கந்தர் அந்த வழிபாட்டு முறையும், இஸ்லாமியருடைய வழிபாட்டு முறையும், கீழே முருகனுடைய வழிபாட்டு முறையும், அதிலே ஆடு கோழி பலியிடுவது இந்துக்களுடைய புனிதத்தை கெடுப்பதாக இந்த இந்து முன்னணி சங்க பரிவார கும்பல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய இந்த முறை என்பது ஆண்டாண்டு காலமாக அந்த மக்கள் சகோதரராக, மாமா மச்சன் உறவுகளாக எதுவாக இருந்தாலும் அதை சம பங்கிட்டு பகிர்ந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இவன் சொல்லக்கூடிய இந்த புனிதம், இந்த பிரச்சனை இன்னைக்கு என்னவாக இருக்கிறது முடியுமா? இல்லை இவன் முருகன் பெயரிலே இந்துக்கள் என்றால் இதே இந்துக்கள் தான் இங்கே மாணவர்கள், விவசாயிகள் அதை கட்ட முடியாமல் அந்த பொருட்களை பறிமுதல் செய்வது இங்க டெய்லி நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறுவனம் எல்லாமே யாரை அடித்து உடை இந்த நாய் சொல்லக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களா இருக்கக்கூடிய, ஆனால் அதற்காக இந்த சங்க வரி பரிவார கும்பல் மாணவருடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படணும், மாணவர்களுக்கு படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படணும், வேலைக்கேற்ற ஊதியம் வழங்கப்படணும் என்றைக்காவது பேசியிருக்கா? விவசாயி பருவத்தின் போதும் போராடுகிறார்கள், அந்த விவசாயிகளுக்கு துணை நின்றிருக்கா? எதுவுமே கிடையாது. தொழிலாளருக்கு எதிராக பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. பல ஆலைகளிலே விபத்துகளிலே தொழிலாளர்கள் இறந்து போகிறார்கள். அந்த நிறுவனத்துக்கு எதிராக, தொழிலாளர்களுடைய உயிரிழப்புக்கு எதிராக அந்த அவர்களுடைய குடும்பம் ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று அதற்காக போராடி இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்ப இவர்கள் பெரும்பான்மை இந்துக்கள் என்று சொல்ல வச்சிருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது நிலையில் தான் இருக்காது. அப்ப இவர்கள் சொல்வது என்ன? நடைமுறையில சாக்க வேண்டும், கார்பரேட் முதலாளிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். நீங்க பல மாநிலங்கள்ல மலைகளையே தெய்வ வழிபாட்டு முறை அந்த ஆனா அந்த மலைகள் அவருக்கு என்னவா தெரியுது? ஒரு மெக்னீசிய தாதா தெரியுது, அலுமினிய தாதா தெரியுது, தாமிர தாதா தெரியுது, நிலக்கரி சுரங்கமா தெரியுது, பல்வேறு தாதுகளாய் இந்த மலைகள் தெரிகிறது. ஆனால் அங்கு வாழக்கூடிய பழங்குடிகளுக்கு என்னவா தெரியுது? இந்த மலை இந்த தெய்வம், இந்த மலை இந்த தெய்வம். அப்ப அதை எப்படி நம்ம ஒடுக்குவது? பழங்குடிகளை எப்படி அப்புறப்படுத்துவது? அவர்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்துவது? அவர்களை எப்படி ராணுவத்தை விட்டு சுட்டு படுகொலை செய்வது? அவர்கள் மீது எப்படி பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்துவது? அவர்களை எப்படி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்வது? அதை செய்து அந்த மலை வளங்களை கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பதுதான் இந்த RSS BJP சங்க பரிவார கும்பல் செய்து வருகிறது. இதுதான் இதனுடைய வரலாறு. அப்ப பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்கள் அல்ல. ஏனென்றால் இந்த நாட்டிலே 1% போக வராத கார்பரேட் முதலாளிகள் தான் அதற்கு இந்து.
அப்ப இப்படியாப்பட்ட நிலையில இவர்கள் இந்துக்கள் என்ற பெயரிலே மத கலவரங்களை கட்டமைக்க வேண்டும் தான் அரங்கேறி வருது. அயோத்தி பாபர் மசூதியை இடித்தார்களே, அந்த இடித்ததோட விளைவுகள் என்ன? இன்னைக்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கான். அந்த ராமர் கோயில் கட்டினதுல இவன் சொல்லக்கூடிய இந்துக்கள் யாராவது ஒரு சின்ன கடையை போய், ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவினர் ஒரு சின்ன கடையை வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் இன்னைக்கு அயோத்தி முழுக்க என்னவா இருக்குன்னா மிகப்பெரிய வணிகத்தலமாக மாறிக்கிறது. அங்க பல ஆயிரம் ஏக்கர் பல கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. யார் செஞ்சிருக்கா? முதலாளிகள் செய்திருக்கிறார்கள். பார்ப்பன மேட்டுக்குடி சமூகத்தினர் செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஹோட்டல் கட்டிருக்காங்க, ரிசார்ட் கட்டிருக்காங்க. அங்கே விமான சேவை, போக்குவரத்து வசதி, ரயில்வே வசதி எல்லாம் யாருக்காக? அங்கே பிசினஸா இதை எப்படி மாற்றுவது அயோத்தி ராமர் கோயிலை? அதுல யார் லாபம் அடைவது? முதலாளிகள் லாபம் அடைய வேண்டும். அதுதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப அதை போல இங்க இருக்கக்கூடிய மலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய தெய்வங்களை இந்துக்கள் பேரிலே எதிராக கலவரம் செய்து அதை அழிக்க வேண்டும். இந்த கலவரத்தின் மூலமாக கார்பரேட் முதலாளிக்கு எல்லாத்தையும் படையலிட வேண்டும். தனக்கான வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை நிறுவி கொள்ள வேண்டும் என்றுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு யூஜிசியில ஒரு புதிய வரைவு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல பாதிப்பு யாருக்கு என்றால் பெரும்பான்மை இந்துக்களுக்கு தான் பாதிப்பு. எல்லா மாநிலங்களும் அதை அமுல்படுத்தணும்னு சொல்றாங்க. அதை அமுல்படுத்தலைன்னா படித்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடக்காது, பட்டம் கிடைக்காது, அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு மானியங்கள் நிதி கிடைக்காதுன்னு மிரட்டான். அப்ப இதுல பாதிக்கப்பட போவது யாரு? இன்றைக்கு பள்ளி படித்து கல்லூரி போனால் தான் பட்டம் வாங்க முடியும். அந்த பட்டமே தர முடியாதுன்னு யூஜிசி மிரட்டுது. அந்த யூஜிசி யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? மோடியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. மோடி யாருடைய பிரதிநிதி என்று சொல்கிறார்? பெரும்பான்மை இந்துக்களுடைய பிரதிநிதி என்றால் அப்ப யாருக்கு பாதிப்பு? இங்க படிக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து மாணவருக்கு பட்டம் தர மாட்டேன் என்று சொன்னால் இவர்களுக்கு தானே பாதிப்பு. அப்ப இந்த கல்வியை கார்பரேட்டுக்கு தார வார்ப்பதற்கு இந்த யூஜிசி புதிய வரைவு திருத்தம் வந்து இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் பிஜேபி போராடுமா? போராடாது, பொய்யாக தான் இருக்கும். மக்களை கலவரத்தில் தூண்டுவதுதான் அரங்கேறி வருகிறது. இதை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்க வேண்டும். பிஜேபி இந்துக்கள் என்ற பெயரிலே யாருக்காக இருக்கிறான், எதற்காக இருக்கிறான், அவன் நோக்கம் என்ன, பின்னணி என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம் முடிச்சன. இதற்கு இன்னைக்கு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஒய் உள்துறை அமைச்சத்தினால உயிர் அச்சுறுத்தல். இன்னைக்கு பிஜேபி எதிர்த்து நாங்க போராடுறோம். இதனால பிஜேபி கார சண்டைக்கு வருவான், கலவரம் பண்ணுவான், அவன் என்ன வேணா பண்ணுவான். இப்ப அச்சுறுத்தல் எங்களுக்கு இருக்கு. தொழிலாளராக இருக்கக்கூடிய பல்வேறு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் முதலாளிகள் தொழிலாளர் உழைப்பை சுரண்டுறாங்கன்னு அதற்கெல்லாம் போராடுறாங்க. இப்படி தினசரி அன்றாட போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினர், பல்வேறு திராவிட இயக்க தோழர்கள், இஸ்லாமிய தோழர்கள், பல தோழர்களுக்கு பல அச்சுறுத்தல் என்பது இருக்கு. அவரெல்லாம் தினசரி சாதாரணமா காலையில எழுந்து போய் டீ சாப்பிடுறாங்க, பேப்பர் வாங்கிட்டு வராங்க, மக்களோட மக்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாத அச்சுறுத்தல் விஜய்க்கு இருக்கா? அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு போராட்டத்துல நெருக்கி வீதியில வந்து நின்னது கிடையாது, ஒரு வெயில்ல வந்து நின்னது கிடையாது, மக்களோட மக்களா குரல் கொடுத்தது கிடையாது, ஒரு நோட்டீஸ் போட்டது கிடையாது, ஒரு போஸ்டர் ஓட்டது கிடையாது, பேசுறது கிடையாது, போராடுறது கிடையாது, பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுத்தது கிடையாது. இந்த எதற்குமே அருகதையற்ற அந்த அயோக்கியன் விஜய் அவருக்கு மத்திய அரசு ஒயிட் கமாண்டோ பாதுகாப்பு தராங்க. அதுல அந்த பாதுகாப்புல ஈடுபடக்கூடிய ஒரு கமாண்டோவுக்கு, அந்த வீரர்களுக்கு மாதம் 12 லட்சம் ரூபாய். எவ்வளவு வீட்டு காசு? எவ்வளவு வீட்டு காசை எதுக்குடா தரீங்க நீங்க? மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்காத விஜய்க்கு 11 பேர் கொண்ட கமாண்டோ வீரர்களை கொடுக்க போற. அவர் பாதுகாப்பா வருவாரு, பாதுகாப்பா மோடி மாதிரியே பத்திரிகை முன்னாடி இருக்கும், பேசிட்டு போயிட்டே இருப்பாரு. இதுக்கு அன்னைக்கு வந்து செலவு, இவ்வளவு செலவு, மக்களோட வரி பணம், எங்கள்கிட்ட வரி மேல வரி வாங்குற, விவசாயிக்கு கடன் தள்ளுபடி இல்ல, தொழிலாளர் கடன் தள்ளுபடி இல்ல, மாணவனுக்கு கடன் தள்ளுபடி இல்ல, எங்களை ஒட்ட சொல்ற நீ இன்னைக்கு விஜய்க்கு பாதுகாப்பு அளிக்கிற. அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன? விஜயை முன்னிறுத்தி இங்க இருக்கக்கூடிய திராவிட கம்யூனிஸ்ட கருத்தியலை மழுங்கடித்து RSS BJP அரசியலை நிறுவ வேண்டும். இங்க எப்படி எடப்பாடி பிஜேபி கும்பல் ஒரு பொம்மை ஆட்சியாக நடத்தியதோ அதை போன்ற அடுத்த ஒரு பொம்மையாக தவெக தலைவர் விஜயை முன்னிறுத்துவதால் நீங்க அரங்கேறி வருகிறது. தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக தருகிறோம். திருப்பரங்குன்றத்திலே கலவரத்திலே ஈடுபடக்கூடியதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், வருவாய் கோட்டாட்சியர், அந்த நகரத்தைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட அதிகார வர்க்கத்திலே RSS சிந்தனை கொண்ட அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உடந்தையில் தான் இந்த கருத்து பிரச்சாரம், விஷ பிரச்சாரம் என்பது அரங்கேறி வருகிறது. இந்த சம்பவத்தை முன்வைத்து அவர்களை எல்லாம் பணியிடை மாற்றம் செய்ய வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு இந்த போராட்ட களத்திலிருந்து எச்சரிக்கையாக இருக்கிறோம். இந்த அறநிலையத்துறை அமைச்சர் இதற்கு உடந்தையாக இருக்கிறார், அவரை மாற்ற வேண்டும். மேலும் இதை போன்ற மதவாத கும்பலுக்கு எதிரான போராட்ட களத்திலே மாணவர் அமைப்பு என்ற முறையில் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி என்றென்றும் போராட்ட களத்திலே நிற்கும் என்பதை இந்த தருண.